First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு தாய்லாந்து செக்ஸ் ஸ்கேண்டல் பற்றிய ஒரு பரபரப்பான செய்தி. அதாவது புத்த மாங்குகளை பல லட்சத்தை அள்ளி விட்டுருக்காங்க. டொனேஷன் கோயிலுக்கு வந்த காசை தூக்கி வந்து ஒரு பொண்ணுக்கு வாரி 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 இறைச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் வெளியில் பாத்திராத பல தகவல்களை நான் சொல்ல உங்களுக்கு காத்திருக்கேன். தாய்லாந்தை பற்றி பல டீட்டெயில்கள், பல வீடியோக்கள், நம்ம எடுத்த வீடியோவே இருக்குது. நம்ம எடுத்த வீடியோனா நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. மாங்குகள், கோயில்கள் மற்றும் தாய்லாந்தில் உள்ள சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற வீடியோவோட உங்களுக்கு இதை போட போகிறேன். அந்த கதையை தான் நான் ஆரம்பிக்க போகிறேன். வாங்க உள்ளே போகலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது விலவான் அப்படின்னு ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு மிடில் கிளாஸு, ஊரில் போய் ஹாஸ்டலில் இங்கே வந்து தாய்லாந்தில் வந்து பேங்காக் தான் தலைநகரம். தலைநகரில் போகிறா, வேலைக்குன்னு போகிறா, ஆளை காணா. எப்பயாவது கிராமத்துக்கு போவாங்க. நீங்கள் வந்து தாய்லாந்து அடிக்கடி போனவங்களுக்கும் தாய்லாந்தில் டச் உள்ளவங்களுக்கும் தெரியும். பேங்காக்ல இருந்தாலும் சரி, பட்டாயாவாக இருந்தாலும் சரி, வேறு சில தீவுகள் பகுதிகளாக இருந்தாலும் சரி, அங்கே வேலை பார்க்கக்கூடிய பல பெண்கள் வந்து ரூரல் பகுதியில், கிராம பகுதியிலிருந்து இந்த நகர்ப்பகுதிக்கு வேலைக்கு வருவாங்க. அங்கேயே அவர்களுக்கு தங்குவதற்கு ஏற்பாடு செஞ்சுருவாங்க. வேலை பார்த்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ வருஷத்துக்கு ரெண்டு முறையோ தங்களுடைய சொந்த ஊருக்கு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மசாஜ் பார்லர் எங்கே திரும்பினாலும் மசாஜாக இருக்கும். அதுவும் ஒரு ஏரியாவில் தான். நீங்கள் தாய்லாந்து நீங்கள் இங்கேருந்து கற்பனை பண்ணுற மாதிரி ஊர் பூராமே தப்பான பெண்கள், ஊர் பூரா தப்பான ஊர் அப்படிலாம் இருக்காது. 0.0% உள்ள சில ஏரியாக்கள், சில தெருக்கள் தான் இதற்காகவே massage, special massage, sandwich massage இப்படி நிறையா இருக்குது. ஸோ அதற்கான ஏரியான்றது தனியாக தான் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்காது. அது ஒரு வளர்ந்த நாடு, ஜிடிபியில் வந்து நம்மளோட ஜாஸ்தி, நம்மளை விட பணக்கார நாடு. நம்ம வேல்யூக்கு வந்து நம்ம 250 ரூபா கொடுத்தா தான் அவன் 100 ரூபா தருவான். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட 2.5 மடங்கு மணி வேல்யூ ஜாஸ்தி உள்ள நாடு. சரியா? நான் அதாவது 2010 காலகட்டங்களில், 2007-8 அந்த மாதிரி காலகட்டங்களில் போகும்போது நம்ம 100 ரூபாய்க்கு நம்ம வந்து 150 ரூபா தான் வேல்யூ இருந்தது. நம்ம 150 ரூபாய்க்கு அவன் 100 ரூபா தருவான், 150 ரூபா கொடுத்தா இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி 250 ரூபா கிட்ட போயிடுச்சு. ரைட்டா? அவன் 250, நம்ம 250 ரூபா கொடுத்தா தான் அவன் 100 ரூபாயை வாங்க முடியுன்ற லெவலில் இப்போ தாய்லாந்தோட பொருளாதாரம் இருக்குது. பெரிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டில் அது ஒன்று. ஸோ இப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் பட்டாயாலாம் போனீங்க அப்படின்னா பெண்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி எல்லோரையும் மரியாதையாக கும்பிட்டு விட்டு தான் எந்த தொழிலாக இருந்தாலும் ஆரம்பிப்பாங்க. கும்பிட்டு விட்டு நீங்கள் என்னை தேர்வு செய்ததுக்கு நன்றி அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரியணுன்றக்காக நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ் ஆய்வுகள் மற்றும் வந்து அங்கே உள்ள கோவில்கள் குறித்து அந்த வரலாற்று ஆய்வுகளுக்கெல்லாம் நான் பல முறை அங்கே போயிருக்கிறதுனால, நாங்கள் அந்த மக்களுடைய கலாச்சாரம் நமக்கு ஓரளவுக்கு தெரியுன்றதுனால நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இதில் என்னன்னா, நான் இந்த பொண்ணுக்கு வருவோம், முதல்ல ஸ்கேண்டல் பொண்ணுக்கு வருவோம். என்ன பண்ணால் புத்த பிச்சை எப்படி போட்டு ஆட்டி வச்சு இந்த நாடே பரபரத்து போய் கிடக்கு. அதாவது மன்னர் வஜிரலங்கோன்னு நேரடியாக தலையிட்டு போலீஸ் பூரா இது பண்ண சொல்லி தன்னுடைய பிறந்த நாளுக்கு அழைப்பு கொடுத்திருந்த 80 சீனியர் மாங்குகளையே வர வேணாம் போங்கயான்ட்டார்.
ஸோ அந்தளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இது மாதிரி ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணுறா, கிராமத்தில் வந்து பேங்காக்கில் இருக்கா, வருஷத்துக்கு ஒரு டைம் சொந்த ஊருக்கு போகிறா. சாதாரண ஆள், 30 வயசுக்கு மேலே ஆகுது. அவள் கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்ற தகவலை சொல்லலை. மிட் 30s இருக்கா. ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். பயங்கர அழகான பொண்ணு, பயங்கர கவர்ச்சிகரமான அழகான ஒரு பொண்ணு அவ. ஸோ இப்போ இவ என்ன பண்ணுறான்னா, எல்லாரும் வந்து பணக்காரனை ஏமாற்றுவாங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கவனை ஏமாற்றுவாங்க. சில பேர் வந்து இவன் வந்து மானவ அவமானத்துக்கு பயப்படுறான்னா அவனை ஏமாற்றி பணம் பறிக்கிற பெண்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவன் என்ன பண்ணுறா, வித்தியாசமாக ஒரு கான்செப்ட் யோசிக்கிறா. என்னென்னா, புத்த மாங்குகள்கிட்ட நிறையா பணம் இருக்குது. அவர்களுடைய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். கையில் வந்து திருவோடை வைத்திருப்பார்கள் புத்த பிச்சுகள். அந்தந்த நேர உணவுகள், அதாவது பிச்சை எடுத்துனா பழைய சோறு, பழைய ரொட்டி, பழைய சுக்கா ரொட்டிலாம் சாப்பிட மாட்டாங்க. அவர்கள் வந்து அந்த சாப்பாட்டு நேரத்துக்கு கையேந்தி நிற்பாங்க. அங்கே வரவங்க காசோ இல்லை உணவோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து போட்டு போவாங்க. அதான் ஆக்சுவலாக என்னென்னா, பிச்சை எடுத்து தான் சாப்பிடணுன்றது அவர்களுடைய மரபு. அதையும் தாண்டி என்னென்னா, அந்த நாடு புத்த பிட்சுகளாக மாறுகிறவர்களுக்கு, மடங்களில் இருப்பவர்களுக்கு 170 அமெரிக்கன் டாலரை மாதம் மாதம் ஒரு தொகையாக கொடுக்குறது. இப்போ நம்ம பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்களே, இந்த மாதிரி $170. $170னா $100 இப்போ நம்ம காசுக்கு 8500 ரூபான்னு வச்சுங்களேன். 8500 ரூபா. அப்போ வந்து என்ன அது $170னா ஒரு 14,000 ரூபா, 15,000 ரூபான்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 15,000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க இவர்களுடைய கை செலவு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு தலைமை மாங்கு இருக்கார். இவன் என்ன பண்ணுறான்னா, அதில் கொஞ்சம் வசதியான கோயில்கள் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பாருங்கள், இப்போ ஒருத்தர் உட்காந்துருக்காருல, ஒரு மிடில் ஏஜ், ஒரு 50, 48 வயசு, 50 வயசு இருக்கும். கையில் ஒரு விளக்கமாறு வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு கூட்டுற விளக்கமாறு கிடையாது, விளக்கமாறு மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதை தண்ணியில் முக்கி தெளிப்பாங்க. அந்த காட்சியை பார்த்துருக்கேன்.
อายตัญจะกโรธัง อิทัญจะอมิตัญจะสุวิตัญจะสุปวายิตัญจะสุวรจิตัญจะสุเวตัสสิตัญจะตโลทังอเปวะนามะมะปิสาธุสาธุเจริญพรตรงนี้นะ
இதே மாதிரி இப்போ இங்கே சர்ச்சை நடந்திருக்குல்ல, இந்த கல்விக்கு கோயில் காசு எடுத்து செலவு பண்ணிட்டான்னு. இது உலகம் பூராம முக்கியமான வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில் அந்த காசை எடுத்து கல்விக்கும் மருத்துவமனைக்கும் தான் செலவு பண்ணுவோம். இப்படி நிறையா பேர் காசு போடுறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மாங்கு நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, கொஞ்சம் வீக்காக இருக்க மாங்க பிடிக்கிறாங்க. பிடிச்சி என்ன பண்ணுறா, ஒரு அமௌண்ட்டை தேத்துறா. அமௌண்ட்டை தேத்தி அவன்கிட்ட என்ன சொல்கிறா, நீ வந்து தலைமை மாங்க எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிரு, இல்லைன்னா நான் இப்போ கர்ப்பமாயிட்டேன், நீ பண்ண வேலையில் நான் கர்ப்பமாயிட்டேன், வெளியில் சொன்னேன்னா உன்னைய கோயிலை விட்டு தூக்கிடுவாங்க, திருப்பி நீ உண்மையிலே பிச்சை எடுத்து தான் பொழைக்கணும், இந்த மாங்கு ட்ரெஸ்ஸே நீ போட முடியாது அப்படின்னோடனே பல முறை உடல் உறவு வைத்துக் கொண்ட அந்த மாங்கு என்ன பண்ணுறான், ஐயோ நம்ம தப்பிக்கலன்னா விடவே மாட்டா போல, காசு தரேன்றான். அதெல்லாம் வேணாம், எனக்கு தலைமை மாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணு, கூப்பிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கணும். ஐயையோ சனி அவரை நம்ம சிக்க வச்ச மாதிரி ஆயிருமேன்னு அவன் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் கொண்டு போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுறான்.
இன்ட்ரடியூஸ் பண்ணி இங்கே கட் பண்ணுறோம். இன்ட்ரடியூஸ் பண்ணுறா. கொஞ்ச நாள் பார்த்தா தலைமை மாங்கோடே க்ளோஸ் ஆயிடுறா. திருப்பி பார்த்தா இந்த வருஷம் ஊருக்கு போகும்போது BMW காரில் போகிறா கிராமத்துக்கு. பயங்கரமான காஸ்டியூமு, செருப்பு, பேகு பின்னி எடுக்குது. ஏ என்னடா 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 பண்ண, படிப்பறிவும் கிடையாது, 10வது தான் படிச்சிருக்கு இந்த நாய், எப்படி BMWயில் வருது, அதில் வருது, ஏகப்பட்ட காசு அள்ளி இறைக்கிறா ஊருக்காரங்க சொந்தக்காரங்களுக்கு. வீடே பட்டாடோபம் மாறுது. ஊருக்காரங்க சந்தேகம் வந்துருச்சு, இல்லை இது வேறு மாதிரி தொழில் பண்ணால் கூட இவ்வளோ காசெல்லாம் சம்பாதிக்க முடியாது, இது ஏதோ பண்ணுறாங்கன்னா அவங்க மனசில் வச்சுருக்காங்க, இப்படி விட்டுறாங்க. இதுக்கிடையில் தலைமை மாங்க பிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த கதிலாம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் மாலில் ராணி மாதிரி வராங்க பர்ச்சேஸ்க்கு. அங்கே மால்லாம் பயங்கரமான பெரிய பெரிய மால்லாம் இருக்குது, சரியா? அந்த மாலுக்குள்ளே ராணி மாதிரி வரா, கூட ஒரு 4 புத்த பிச்சுகள் வராங்க. எப்பவும் புத்த பிச்சுகள் பெண்களோட நெருங்கியே இருக்க மாட்டாங்க. வராங்க, பர்ச்சேஸ் பண்ணுறா. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எவ்வளோ பெருமா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கா நம்ப மாட்டேங்க, 9 லட்ச ரூபா பில்லு. 8 லட்ச ரூபாய்க்கு நம்ம காசுக்கு கன்வெர்ட் பண்ணால் அவ்வளோ காசுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கா. பேகு, செருப்பு, ட்ரெஸ்ஸுன்னு இதுக்கெல்லாம் வந்து மாங்கு வந்து எண்ணி எண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஏன்னா மாங்குனாலே அவர்கள் கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வச்சு பார்ப்பாங்க தாய்லாந்து மக்கள். என்னடா இவ யாரோ பொண்ணு வர்றா, இவ பின்னாடியே மாங்கு வராங்க, மாங்கு தான் பில்லு கொடுக்குறாங்க, என்னடா கணக்கு அப்படின்னு பார்த்தா அந்த தலைமை மாங்கோட ஆட்கள் தான் இந்த 4 மாங்குகளும், மங்குனி மாங்குகள். இவங்க தான் வந்து அவர் காசை கொடுத்து விட்டு இவருக்கு செலவு பண்ண சொல்லியிருக்காங்க. இது அந்த மாலில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்க, யாரா இப்படிலாம் புத்த பிச்சுகள் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ற புத்த பிச்சுகள், அரசாங்கம் $170 தான் கொடுக்குது. அந்த புத்த பிச்சுகள் வந்து லட்சக்கணக்கில் அப்படியே செலவு பண்ணுறாங்களே, இவ இப்படி அள்ளி இறைக்கிறாளே, அந்த மாலில் மட்டும் 8 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான்னு விட்டுறாங்க. இது இப்படி அங்கங்கே பூச்சல் பரவாயில்ல அப்படியே போயிட்டு இருக்க நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தலைமை மாங்கு இருக்கார் இல்லையா, இந்த தலைமை மாங்குக்கு அவருக்கு 65 வயசாச்சு. அவர் பெண் சுகத்தையே பார்த்திராதவர். அவர் மாங்குகள் என்னன்னா பிச்சை எடுத்து சாப்பிடணும், அன்போடு இருக்கணும், பரிவோடு இருக்கணும், பாசத்தோடு இருக்கணும். இதுதான் அவர்களுடைய இது. எல்லாருக்கும் அன்பை போதிக்கணும். புத்தர் சொல்லி கொடுத்தா அன்பை போதிக்கணும். இவளுக்கு அன்பை போதிச்சு இவ அதை விட அன்பாக அவருக்கு போதிச்சிட்டா. போதிச்சோடனே மாங்கு தோத்துட்டார், இவ ஜெயிச்சிட்டா, இவ மாங்காயிட்டா. என்ன பண்ணுறாரு கடைசியில் மாங்குக்கு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குது, என்னடா இது நம்ம கையை வச்சுட்டோமே அப்படின்னு. இடையில வந்து இது எதுக்காக காசு செலவு பண்ணுறாருன்னா, மாங்கிட்ட அப்பப்போ வந்து நான் 3 மாதம் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி, ஐயோ வெளியே தெரிஞ்சால் பெரிய அவமானம், நம்மளை கடவுள் மாதிரி இந்த நாட்டில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி இருக்கும்போது நம்மளை இது பண்ணிடுறாங்களா அப்படி பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்தில் நான் இந்த மாங்கு துறவி என்கிற பதவியிலிருந்து விலகுகிறேன், துறவரத்தை விட்டுட்டு சராசரி மனுஷனாக வாழ போகிறேன்னு ரிசைன் மாதிரி பண்ணுறாரு. தாய்லாந்தே சாக்கு, என்னங்கடா இது தலைமை குரு. இப்போ நம்ம இதில் சில பேரை சொல்ல வேணாம், ஒருத்தர்லாம் போனார்ல, ஜெயிலில் இருந்தார்ல, அவர் எல்லாத்தையும் திறந்துட்டு பேண்ட்டு சட்டையை போட்டுட்டு வெளியே சுற்றினார்னா எப்படி இருக்கும்?
சராசரி மனுஷனாக மாற போகிறேன். அதிர்ச்சி ஆயிடுச்சு, மன்னர் அதிர்ச்சி ஆகிட்டாரு. என்னடா அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள உளவுத்துறை ஷாக் ஆகுது, என்ன என்னன்னு வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா, இவளை பற்றி யார் ஒருத்தி வந்துட்டு வந்துட்டு போகிறா, அங்கே வர்றா, ராணி மாதிரி இருக்கா, நம்ம வஜ்ரலங்கோன் அங்கே உள்ள மன்னர் இருக்கா, அவருடைய ஒய்ஃப் கூட அந்த மாதிரிலாம் இல்லை, பயங்கர பில்டப்பாக இருக்குது. எந்த மடத்துக்கு போனாலும் இவளுக்கு பயங்கர செல்வாக்காக இருக்குது, அதுவும் தலைமை மடத்துக்கு போனாலே ராணி மாதிரி வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்த்தா, இந்த தலைமை மாங்கு ரிசைன் பண்ணார்ல, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு ரகசியமாக அவளை தூக்குறாங்க. மேடம் வாங்க அப்படின்னு அப்படியே போலீஸில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் விசாரிக்க வேண்டிய விஷயத்தில் விசாரித்தா எல்லாத்தையும் கக்கிட்டான். பார்த்தா 5 மாங்கு பேரை சொல்கிறா, 6 7 8 9 10, இன்னைக்கு கணக்குப்படி 11 மாங்குகள் ஒரு தலைமை மாங்கு. தலைமை மாங்குனா அந்த நாட்டில் கடவுளுக்கு அடுத்தபடியாக, புத்தருக்கு அடுத்தபடியாக மதிக்கக்கூடிய ஒரு தலைமை மாங்கு. டக்கு டக்குன்னு பார்த்தா அவர் ரிசைன் பண்ணதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருக்கார். அது ஒரு கொட்டு மாதிரி அடிச்சுட்டு அப்படியே இருப்பாங்க, பாசி உருட்டிட்டு அப்படியே இருக்கார். செஞ்சது நடந்து போச்சு, நீ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் சைலண்ட் ஆனோடனே ஆமாம் எல்லாம் உண்மைதான்ட்டார். இவளை கூப்பிட்டு விசாரித்தா அப்போ தான் இந்த கதையெல்லாம் வரும். பயங்கரமாக கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே இந்திய காசுனா. ஏன்னா அடித்து என்ன பண்ணியிருக்கா, மிரட்டி மிரட்டி வாங்கியிருக்கா. சரி, இந்த காசுனா எப்படி வந்துச்சுன்னா, தலைமை மாங்குக்கு லட்சக்கணக்கில் வரும்ல. இதைத்தான் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் கோயிலை தனியார் ஆக்கணுன்றான் பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த பணத்தை பூரா அடித்து எவனும் கணக்கு கேட்க முடியாமல் அடித்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நிர்மலா மாமி சொல்லுச்சுல, தட்டில் போடுங்கோ உண்டியலில் போடாதீங்கன்னு. தட்டில் போட்டால் இதுதான் நிலமை. ஏன்னா தட்டில் வர காசு பூரா பல லட்சம் சுரண்டிட்டு இப்போ கோடி கணக்கில் யாருக்கு வருது? கோயில் உண்டியலில் விழுகுது, கோயில் கும்பாபிஷேகம் அது இதுன்னு பண்ணுறாங்க, கல்விக்கு செலவு பண்ணுறாங்க. இப்போ இதை கோயில் தனியாராக அந்தந்த கோயிலில் உள்ளவனே மேனேஜ் பண்ணுறான்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட 3% கும்பல் இந்த கோயிலை இந்தியாவில் கேப்சர் பண்ணி விழுகிற காசு பூரா அடிச்சுட்டு இப்படி உல்லாசமாகவும் சுகபோக வாழ்க்கையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். கேட்டால் மத இதத்தில் தலையிட்டாருன்னு பெரிய அங்கே கூட மாங்கு ஒத்துக்கிட்டார், உண்மையாக நல்ல மனுஷனாக இருந்ததுனால ஒத்துக்கிட்டாரு. அவளை பிடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா வரைக்கும் அடிச்சிருக்கா. மீதி 9 மாங்கு தலைமுறை புத்த பிட்சுகள் தலைமுறை ஆகிட்டாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, புத்த மாங்குகளுக்கு பூராமே பேர் கெட்டு போச்சு. சில கல்பிரிட் செஞ்ச வேலைனால இவ வந்து உள்ளே புகுந்து அவர்களை திட்டமிட்டு கெடுத்ததின் காரணமாக தலைமை மாங்குக்கு ஆப்பு பல 9 இன்னைக்கு கணக்குப்படி 11 மாங்கு புத்த பிட்சுகள் புத்த பிக்குகள் மாட்டியிருக்காங்க. டோட்டலாக ஆன்மீகத்து மேலே இருக்க நம்பிக்கை அவர்கள் போயிடுச்சு. புத்தரை நாங்கள் நேரடியாக வழிகிறோம், எந்த மாங்கிட்டையும் இனி எதுவுமே எந்த மங்குனி மாங்கிட்டையும் நாங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் காசையும் தரமாட்டோன்ற மாதிரி போய் இப்போ அப்பாவி பாவப்பட்ட உண்மையாக அன்பை செலுத்தக்கூடிய மாங்குங்காலி.
புரியுதா? இது போக இவர்கள் புலி மேய்த்து கொண்டு இருந்தார்கள். அதாவது வீராவேசமாக பாயக்கூடிய புலியை அடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மனிதர்களாக அமைதியின் சுரூபமாக இருந்த மாங்குகளை இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஏற்கனவே புலியை தோண்டி வச்சு விட்டான். புலியெல்லாம் மேய்க்கக்கூடாது, புலியெல்லாம் வச்சிருக்கவே கூடாது. அதில் பல மாங்குகள் பணி இழந்து வேலையிலேருந்து போயிட்டாங்க. வேலையிலேருந்து மடத்தில் படுத்திருக்கிறது போகிறதோட போயிட்டாங்க. ஸோ இப்படி இருக்க நிலைமையில இவ ஒரு பூகத்தை ஏற்படுத்தி விட்டுருக்கா அந்த வெளிவான்றவன். இப்போ தாய்லாந்து பூரா இதுதான் பரபரப்பான பேச்சு. எப்படி ஏமாத்திருக்காயா, உள்ளே புகுந்து மாங்குகளே ஏமாத்திருக்கான்னு ஒரு கும்பல். இன்னொரு கும்பலையோ மாங்குனா என்னய்யா, இப்போ நிர்வாணமாக இருந்தால் கூட ஆசைப்படக்கூடாது பெண்ணை பார்த்தா அப்படின்னா எவனா இருக்க முடியுமா மனுஷன் அப்படின்ற மாதிரி நிரூபித்திருக்கிறார். மனிதம் ஜெயித்திருக்கிறதா மாங்குகள் ஜெயித்திருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன் சராசரி மனிதன் தான் ஜெயித்திருக்கான். காம இச்சைக்கு ஆளான மாங்குகள் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க இந்த ஒருத்தினால அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.